ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்பவுமே வந்துட்டு வருஷங்கள் புது வருஷம் பிறந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே நினைப்போம், இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக நம்ம இதை செஞ்சாகணும், இந்த பழக்க வழக்கத்தெல்லாம் நம்ம விட்டே ஆகணும் அப்படின்லாம் நிறையா பேர் நினச்சிருப்போம். அது கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கூட அது நடக்கவே நடக்காது. ஸோ இது நான் என்ன தான் நான் சொல்லிக்கிறேன், நான் யாரையுமே சொல்ல கிடையாது. ஸோ என் என்னுடைய அனுபவத்தில் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஒரு வருஷம் தொடங்கினா தான் நம்ம ஒரு பழக்க வழக்கத்தை மாற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு உடனுக்குடனே நம்ம மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. எல்லா பழக்கங்களையும் நம்ம மாற்றணும்னா கண்டிப்பாக முடியாது. அது எந்த மாதிரி மாற்றலாம், எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் மாற்றிருக்கேன் அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லேடிஸுங்களுக்கு டீ குடிக்கிற பழக்கம் தாங்க நிறையா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ எல்லோரும் எப்படின்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சு என்னை சுற்றி இருக்கிறவங்கக்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். டீ குடிக்கிற பழக்கம் நிறையா பேர்த்துக்கு அடிக்டான மாதிரி இருக்கும். அதை பற்றிலாம் பேசலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம ஏதாவது ஹெல்த்தியாக நம்ம காலையில் எழுந்திரிச்சு குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை ப்ரிப்பேர் பண்ணி நம்மளால குடிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அதுக்கு நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழக்கத்தை நான் ஒரு வாரத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு வாரம் அதை கண்டினியூஸாக நம்ம பண்ணுற மாதிரி நான் ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நெல்லிக்காய், கருவேப்பிலை, லெமனு, இஞ்சி கொஞ்சம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சி நம்ம வடித்து ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லியும் ரெண்டு ஐஸ் க்யூப் எடுத்து நம்ம அது வந்து ஜில்னஸ் போனதுக்கப்புறம் நம்ம வந்து குடிச்சிக்கலாம். இது வந்து நம்ம டெய்லியுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக மறந்துடுவோம், டைம் இருக்காது, நிறையா வேலைகள் இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம க கண்டினியூவாக பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் நம்ம கஷ்டப்பட்டு அது என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு வார பழக்கம் கண்டிப்பாக அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பழக்கத்தையும் நம்ம வந்து விடணும் அப்படின்னு நினச்சோன்னா எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக விட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரத்துக்கு ஒரு பழக்கம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் மாதம் நாலு பழக்கங்களை நம்மளுக்கு வேண்டாம் நாமளே விடணும்னு நினைக்கிற பழக்கத்தை கண்டிப்பாக நம்ம விட்டுற முடியும்.
இது கூடவே நீங்கள் தேன் சேர்த்து கலந்து குடிக்கலாம், நல்லா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்து டைல்ஸு அப்புறம் கிரானைட்டு இதிலெல்லாம் குட்டி குட்டி ஹோல்ஸ் மாதிரி இருக்கும்.
வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம
நம்ம க்ளீன் பண்ணும்போது அதெல்லாம் அந்த பேஸ்ட்லாம் வந்துடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒயிட் சிமெண்ட் இருக்குது. அந்த சிமெண்ட்டு வாங்கி நம்ம சிமெண்ட் மாதிரியே கொஞ்சம் கட்டியாக நம்ம கலக்கி அந்த ஹோல்ஸில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அது அப்படியே பிடிச்சிக்கும்.
ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். ஆனாலும் நம்ம வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப எறும்பெல்லாம் மேலே வந்து மண்ணெல்லாம் மேலே எடுத்து அது மாதிரி ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இருக்கும்.
வீடியோவை பார்த்துட்டே வாங்க. டீ குடிக்கிறத பற்றி பேசலாங்களா? டீ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாங்க நம்ம சொல்கிறோம் ஜென்ஸுங்க ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க அப்படின்னு, அவங்க கூட போல்
நாம் கண்டிப்பாக இந்த டீ விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நான் ஃபாலோ பண்ண விஷயம் டெய்லியும் ஒரு நாலு டீக்கு மேலே குடிச்சிட்டு இருந்தேன்னா இப்போ வந்துட்டு நம்ம லிமிட்டடாக குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீ குடிக்கிறவங்க இந்த மாதிரி ஒரே அடியெல்லாம் விடவே முடியாது கண்டிப்பாக. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு டீ அப்படின்ட்டு உங்கள் மனசை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நம்மளால்
முடியவே முடியாது அப்படின்னு நினைக்கிற பழக்கங்களை உடனடியாக நம்ம விட்டோம்னா கண்டிப்பாக முடியாது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ அதுக்காக நம்ம டைம் எடுத்து கொஞ்சம் ஒன் வீக்குக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு சின்ன மாற்றம் வந்தாலும் அது நம்மளுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விஷயம்ன்ட்டு கிடையாது, நம்ம எல்லா விஷயமுமே ஒரு வாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடியவே முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு கடுகளவாவது உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளை நான் நம்மளுக்கே நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த முருங்கைக்கீரை எப்படி சாப்பிட்டா எப்படி நம்ம கொடுத்தாலுமே குழந்தைங்க சாப்பிட்றது கொஞ்சம்
தான். ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா
முருங்கைக்கீரையை வந்துட்டு நல்லா காய வச்சு அதை பொடி பண்ணி உப்புல நம்ம வந்து கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லியுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம
நம்ம டெய்லியுமே அதை நம்ம சூப்பு வச்சு குடிக்கிறதோ இல்லை கீரை செஞ்சு சாப்பிட்றதோ கண்டிப்பாக அது முடிய முடிய குழந்தைங்க அதை விரும்பவும் மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம உப்புல கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சமையலில் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இல்லை வீட்டில் வந்துட்டு ஒரு க்ளீன் க்ளீனிங் வேலையோ எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் ஒரு வாரம் கண்டிப்பாக அந்த சின்ன மாற்றம் நம்மளுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை கண்டிப்பாக கொடுக்கும்.
குடிக்கிற பழக்கமோ
நம்ம வந்து நிறைய லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறைய இந்த குக்கிங் சேனல்லாம் பார்ப்போம். ஸோ அதை எதையுமே ட்ரை பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி அப்படி தான் இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வாரத்தில் ஒரு ரெண்டு சமையல் இல்லைன்னா மூணு சமையல் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு சமையல் இல்லைன்னா ரெண்டு சமையல் வந்துட்டு உங்களுக்கு வந்து சொதப்பலாம். ஸோ அதில் ஏதோ ஒன்றாவது நீங்கள் ட்ரை பண்ணுற ஒன்றாவது கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ அப்படி பிடிக்கும்போது உங்களுக்கு இன்னொரு டைம் வந்து நம்ம வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுதான் மெயின். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒர்க்குக்கு போகிற விமன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற மைண்டு டிஸ்டர்பை விட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மைண்டு வந்து ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தி தான். அது வீட்டில் இருக்க இருந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது புரியும். வேலைக்கு போகிறவங்களுக்காவது சேலரி கிடைக்கும், கண்டிப்பாக வீட்டில் டென்ஷன் ஆகுறவங்களுக்கு வலி மட்டும்தான் மிச்சம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. உங்களோட கமெண்ட் எனக்கு இன்னும் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்துட்டு உப்பில் நல்லா கலந்து வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஒரு வாரம் எக்ஸசைஸ் பண்ணுறதோ, உங்களை நீங்கள் அந்த காலையில் எழுந்திரிச்சு ஒரு மணி நேரம் உங்களை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாவே அந்த ஒரு வாரத்தில் உங்களோட உடம்புலையும் கண்டிப்பாக மாற்றம் தெரியும். அந்த மாற்றமே வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மோட்டிவேட்டை கொடுக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்ட்டுனா இந்த திருநீரில் நம்ம வந்து பிரசாதம்லாம் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே எடுத்து வைக்கிறதோ இல்லை சாமி ரூம்லேயே வச்சுருந்தாலும் நிறைய சேர்ந்து போன மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் வந்துட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அது அங்கேயும் இங்கேயும் தட்டுப்படாது, எடுத்து வைக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த ஒரு வாரம் நம்ம வந்துட்டு நம்மளுக்கு நம்மளோட ஹெல்த்தை நம்ம கவனிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் சின்னதாக ஒரு மாற்றமாவது தெரியும். கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். சுடுதண்ணியோ அல்லது ஜீரா வாட்டரோ நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் குடிக்கும்போது அது ஓ ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களோட உடம்புல என்ன மாற்றம் தெரியும் அப்படின்னு. அதே மாதிரி நம்மளோட மைண்டும் நல்லா மாற்றத்துக்கு நம்ம கொண்டு வந்து தான் ஆகணும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் யாரை பற்றியும் பேசாதீங்க, யாரோ யாரை பற்றியும் குறை சொல்லாதீங்க. உங்கள் கூட இருக்கிறீங்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறீங்களோ திட்டுனாலும் கண்டிப்பாக நான் ஹாப்பியாக இருப்பேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கண்டிப்பாக நடக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நைட்டு படுக்கும்போது நீங்கள் எந்த ஒரு டிப்ரெஷனையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களோட தூக்கத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. எப்பவும் ஹாப்பியாக இருக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.